வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Shree Renuka Sugars. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம இது இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிஸ்னஸ் ஓவர்வியூ பார்த்துருவோம். இவங்களோட இவங்க கன்சியூமருக்கு சேல் பண்ணக்கூடிய பிராண்ட் வந்து மாத்தூர். இவங்க கிளைம் பண்ணுறது வந்து மார்க்கெட் லீடர்னு கிளைம் பண்ணுறாங்க. முப்பத்தி மூணு பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் இருக்குன்னு கிளைம் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலேருந்து இவங்களுடைய கன்சியூமருக்கு பேக்கேஜ் சுகர் வந்து இருபது பர்சன்ட் வந்து சிஜிஆரில் வந்து க்ரோத் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக சுகர் ரிஃபைனிங் அண்டு எக்ஸ்போர்ட்ஸ் இவங்களுக்கு இருக்குது. பொதுவாக வந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட் வந்து ப்ரைஸ் கண்ட்ரோல் நிறைய இருக்கும், அதே காம்படிஷன் நிறைய இருக்குங்கிறது இருக்குது. இப்போ இவங்களுக்கு பொதுவாக சுகர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து ப்ராஃபிட்டே வந்து பை ப்ராடக்ட்ல தான் ப்ராஃபிட். ஸோ இப்போ அதில் வந்து எத்தனால் இவங்களுடைய பை ப்ராடக்ட்ல வந்து இவங்களுடைய கெப்பாசிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எழுநூற்றி இருபது கிலோ லிட்டர் பெர் டேலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோ லிட்டர் பெர் டே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து எடுத்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாங்க, கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது நார்மலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆயில் இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து பெட்ரோல் டீசலில் வந்து இவங்க பிளெண்ட் பண்ணுறாங்க, எத்தனால் பிளெண்ட் பண்ணுறாங்க. அதோட பர்சன்டேஜ் கூட இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்படிலாம் வந்துச்சுன்னா இவங்களுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கும். தென் இவங்களுக்கு வந்து ஆல்கஹால் இண்டஸ்ட்ரி, அதாவது டிஸ்லரிக்கும் அதுக்கப்புறம் கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸுக்கும் இந்த எத்தனாலை இவங்க சப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு POWER ப்ரொடக்ஷன் இருக்கும். POWER ப்ரொடக்ஷனில் வந்து இவங்க பயோகேஸ் மூலமாக இவங்களுடைய பை ப்ராடக்ட் மூலமாக வரக்கூடியதுலேருந்து பயோகேஸ் மூலமாக இவங்க POWER ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. எல்லா சுகர் இண்டஸ்ட்ரியும் பண்ணுவாங்க. இவங்களுடைய கெப்பாசிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அறுநூத்தி பதினெட்டு மில்லியன் கிலோவாட் இது வந்து இவங்களுடைய கெப்பாசிட்டி. அதில் இவங்களுடைய தேவை போக, இவங்களுடைய கம்பெனியோட இன்டர்னல் தேவை போக இவங்க வந்து வெளியில வந்து யூனி யூனிட், அதாவது வெளியிலங்கிறத கவர்மெண்ட்டுக்கு சேல் பண்ணக்கூடியது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு மில்லியன் கிலோவாட் வந்து அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. தென் டிஸ்னரி டிஸ்லரி பிஸ்னஸ் நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து subsidiary company K B K chemical engineering அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய பிரைவேட் லிமிடெட் சப்சிடரி கம்பெனி வச்சிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடரி கம்பெனி இவங்களோடது. இவங்க இவங்களோட இந்த கேபிகே கெமிக்கல் இன்ஜினியரிங்கோட முக்கியமான பிஸ்னஸே வந்து E P C solutions for fermentation and distillations தான் இவங்களோட இது கொடுக்குறாங்க. இவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து ஏசியா, சவுத் ஏசியா, அப்புறம் வந்து ஆஃப்ரிக்கா, இதுலலாம் ஒரு ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸ் வந்து இவங்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தகவலை நம்மளுடைய அவங்களுடைய வெப்சைட்லேருந்து பார்க்க முடியுது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம்.
ஆனுவலைஸ்டாக ஃபர்ஸ்ட் இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்ப்போம். இதில் வந்து ட்ரேடிங், சுகர் ட்ரேடிங்கில் வந்து ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கோடி ரூபா கிடச்சிருக்கு. இது அறுபத்தி ஒரு பர்சன்ட் ஆஃப் ரெவென்யூ இதில் ட்ரேடிங்லேருந்து கிடச்சிருக்கு. தென் சுகர்லேருந்து இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் இவங்களுக்கு ரெவென்யூ கிடைக்குது. அது வந்து மூணாயிரம் கோடி ரூபா கிட்டக்க இருக்குது, மூணாயிரத்தி நூறு கோடி கிட்டக்க இருக்குது. டிஸ்லரியிலிருந்து முந்நூற்றி அறுபத்தி ஒரு கோடி ரூபா கிடச்சிருக்கு. இது ரெண்டு பர்சன்ட். அதே மாதிரி கோஜன், கோஜன்கிறது வந்து இவங்களை இதுதான் POWER ப்ரொடக்ஷன், அதுலேருந்து கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபா கிடச்சிருக்கு. இது வந்து எட்டு பர்சன்ட் வந்து இவங்களுடைய ரெவென்யூவில் கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதே மாதிரி மேஜர் கான்ட்ரிபியூஷன் ஃபார் ப்ராஃபிட்டுக்கு வந்து ட்ரேடிங்ல இருந்தால் இவங்களுக்கு மேஜர் கான்ட்ரிபியூஷன் கிடைக்குது. இது ஆனுவலைஸ்டா. குவார்டர்லியான்னு நம்ம பார்க்கும்போது சுகர் மில்லிங்ல இருந்தால் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு கிடைச்சிருக்கு. இந்த குவார்டருக்கு அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் அதுதான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு ரெவென்யூவில். டிஸ்லரியில் வந்து இருபத்தி நாலு பர்சன்ட் ரெவென்யூ ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனும், கோஜன்ல இருந்து பத்து பர்சன்ட் ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட்ல இருந்து பார்க்கும்போது சுகர் மில்லிங்ல இருந்து அறுபது பர்சன்ட் ப்ராஃபிட், டிஸ்லரியிலேருந்து பதினாலு, கோஜன்ல இருந்து இருபத்தி மூணு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. இப்போ அனாலிசிஸ் பார்ப்போம். Low financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் வந்து நியூட்ரல்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது corrective trend. Analysis to price டார்கெட்டாக எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முப்பத்தி மூணு ரூபாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. High rate of return on capital employed எடுத்திருக்காங்க. பட் இங்கே வந்து ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. Debt to equity minus three point five அப்படின்னு சொல்லி வருது. இது டெப்ட் டு ஈக்விட்டி மைனஸ்ல போகுதுன்னா கடன் கூட இருக்கு, புக் வேல்யூ ரொம்ப நெகட்டிவாக போயிருக்கு. பி அண்ட் பிபி நமக்கு வந்து நெகட்டிவான ரிசல்ட்ல இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஹை ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறத நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணுது. இந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி அஞ்சுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. அப்போ இவங்களுக்கு எவ்வளவுதான் கடன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரீனர் டாட் இன்ல இருக்கக்கூடிய பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஜென்ரல் ரிசர்வ் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது, ஷேர் ஹோல்டர்ஸ் அசட்லேயே நமக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடியது ஜென்ரல் ரிசர்வ். ஜென்ரல் ரிசர்வே வந்து ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மைனஸ்ல இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு இருபது இரநூறு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்தோம்னா பாரோயிங்ஸும் வந்து ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா வந்திருக்கு. அதுவும் போன தடவை காட்டிலும் கூட தான் எடுத்திருக்கிறாங்க. அதர் லைபிலிட்டின்னு சொல்லிட்டு நாலாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா இருக்கு. இது எல்லா லைபிலிட்டியும் நமக்கு இங்க ஷேர் ஹோல்டு ஈக்விட்டி ஷேர்ஸை மாத்திரம் விட்டுட்டு, ஈக்விட்டி கேபிட்டலை மாத்திரம் விட்டுட்டு இது எல்லாத்தையும் கூட்டினோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பன்னெண்டாயிரம் கோடி ரூபா கிட்டக்க வருது. இவங்களுக்கு டோட்டலா அசெட்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா எட்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு அசெட் இருக்கு. ஸோ இப்போ இந்த பாக்கியெல்லாம் அதுக்கும் மேல பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் கிட்டக்க கடன் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல இந்த சைடு வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, சாரி ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில நம்ம பார்த்தோம்னாக்க ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கியிருப்பாங்க. அது போக எழுநூத்தி எட்டு கோடி ரூபாய் வட்டி கட்டியிருக்கிறாங்க. அதையும் நம்ம வந்து ரிஸ்க்ல வந்து கால்குலேட் பண்ணிக்கிறோம். இப்போ இவங்களுடைய ட்ரெண்ட் லைன்ல நம்ம பார்ப்போம்.
ட்ரெண்ட் லைனில் பேலன்ஸ் ஷீட்டில் வரும்போது இப்போ கியூ ஃபோருங்கிறதுனால இவங்களுடைய ஆனுவல் பெர்ஃபார்மன்சஸ் வந்து ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் பதிமூணு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் பதினாறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. Then annualised profit and loss account பார்க்கும்போது ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ ரெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின் போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டபிலிட்டி அஞ்சு புள்ளி நாற்பத்தி அஞ்சு வருது. அதே மாதிரி எபிட்டா ப்ராஃபிட்டபிலிட்டி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஒம்பது வருது. எபிடா ப்ராஃபிட் ப்ராஃபிட்டபிலிட்டி கூட மார்ஜின் கூட பார்த்தோம்னாக்க நமக்கு ஒரு மாடரேட்னு சொல்லலாம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி எழுபத்தி நாலு அதோடைய மார்ஜின், அதுவும் வந்து நமக்கு கம்மியாக இருக்குது. அதுவும் மைனஸ் மைனஸ்ல இருக்குது, அதுவும் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ டோட்டலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களுக்கு இப்போ வந்து நெட் ப்ராஃபிட் வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொன்னா கூட இது வந்து நெட் லாஸ் தான். நெட் லாஸ் வந்து குறைஞ்சு போயிருக்கு. ஏன்னா போன தடவை வந்து நெட் லாஸ் வந்து அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபா இருந்த நெட் லாஸ் இப்போ இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து லாஸ் குறைஞ்சு மைனஸ் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு இருக்கு. அதனால இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மைனஸ் ஒன் பாயிண்ட் ஃபோர்னு இருக்கு. போன தடவை மைனஸ் த்ரீன்னு இருந்தது, இந்த தடவை மைனஸ் ஒன் பாயிண்ட் ஃபோர்னு இருக்கு. அதனால நம்ம பெரும்பகுதி நம்ம வந்து இவங்களுக்கு வந்து ப்ரைஸை கால்குலேட் பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நெகட்டிவ் இபிஎஸ் அதே சமயத்தில் நெகட்டிவ் புக் வேல்யூ இருக்கு அப்படின்னு சொன்னால் ப்ரைஸை கால்குலேட் பண்றது கஷ்டம். மொமெண்டம்ல என்ன ப்ரைஸ்க்காக நமக்கு வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட் நமக்கு பார்க்கும்போது கியூ டு கியூங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நூற்றி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ இருபது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த தடவை நெட் ப்ராஃபிட் ப்ராஃபிட் வந்து பிளஸ் தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. போன குவார்டர்ல வந்து மைனஸ் இரநூத்தி மூணு கோடி ரூபாய் இருந்தது, அதாவது லாஸ் இரநூறு கோடி ரூபாயா இருந்தது. இந்த தடவை பிளஸ் தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபான்னு வந்திருக்கு. அதனால இபிஎஸ் இந்த குவார்டருக்கான இபிஎஸ் நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவா கன்வெர்ட் ஆயிருக்கு ஜீரோ புள்ளி நாலு அப்படிங்கிற ஃபிராக்ஷன் லெவல்ல. இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒன்று புள்ளி நாலு மைனஸ் ஒன்று புள்ளி நாலுன்னு அது வந்து மைனஸ் நெகட்டிவ் குறைஞ்சு போயிருக்கு. ஏன்னா போன தடவை ரெண்டு புள்ளி நாலு இருந்தது, இப்போ ஒன்று புள்ளி நாலு அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ரூபா இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் இன்னமும் இது நெகட்டிவ் இபிஎஸ்ல தான் ஓவராலா டிடிஎம்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பதினெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ மைனஸ் ஏழு புள்ளி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் பதினாறு ரூபா, கரண்ட் ப்ரைஸ் முப்பத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டுன்னு இருக்கு. ஸோ இப்போ இன்னும் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் சாதாரணமான பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு எடுத்தோம்னா இன்னும் ஒரு எட்டு ரூபா போட்டோம்னா நாற்பது நாற்பத்தி ஒரு ரூபா நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பி அண்ட் பிபி நெகட்டிவாக இருக்கிறதுனால அதுலேருந்து நம்மளால ப்ரைஸ் கால்குலேட் பண்ண முடியாது. இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனாலிசிஸ்க்கு வந்தோம்னா அதுவும் வந்து ஒன்று புள்ளி அஞ்சுங்கிற லெவலில் அது வந்து நெகட்டிவாக போயிருக்கு.
இப்போ இது ஆவரேஜ், இந்த ஒன்று புள்ளி அஞ்சு ஆவரேஜ் பண்ணோம்னாக்க மைனஸ் மைனஸ் ஜீரோ புள்ளி முப்பத்தி எட்டு, இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஆனால் இவன் கியூ ஃபோர்லேயே வந்து நிறைய எடுத்திருக்கிறான், பாசிட்டிவாக எடுத்திருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக பாசிட்டிவாக எடுத்தாங்கன்னா இது பெரிய லெவலில் ஒரு பூஸ்ட் கொடுக்கறதுக்கு, அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் எக்ஸிட் ஆக போகிறது மைனஸ் எயிட், அதுலேருந்து இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மைனஸ் தேர்ட்டி எயிட் ஆவரேஜ் இருக்கு. அப்படிங்கிறதுனால இது வந்து பாசிட்டிவாக மாத்திரம் எடுத்தாங்கன்னா இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியது negative book value, negative E P S உடைய டிடிஎம் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த ரிஸ்க்லாம் கால்குலேட் பண்ணியிருக்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் முப்பத்தி ஒரு ரூபாலேருந்து நாற்பது ரூபா, மிட் பாயிண்ட் முப்பத்தி அஞ்சு ரூபா. சப்போஸ் முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு கீழே இவங்க இது வந்து டவுன் பண்ணினாங்க, டவுன் சைடு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஒம்பது ரூபாயை பிரேக் பண்ணும்போது இருபத்தி எட்டு ரூபா, அதுக்கும் கீழே பிரேக் பண்ணாங்கன்னா இருபத்தி ஒன்னுலேருந்து பத்தொம்போது அப்படிங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். கீழே இருந்து வரிசையாக எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்த்துடலாம். ப்ரைஸை இருபத்தி மூணு ரூபா ஒரு சப்போர்ட் ப்ரைஸு, அதுக்கு மேலே போகும்போது முப்பத்தி ஒரு ரூபா, மிட் பாயிண்ட்டுங்கிறது முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி அஞ்சு, அதுக்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னால் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் மிட் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் முப்பத்தி ஏழு, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் நாற்பது, தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் நாற்பத்தி ஏழு. இதுக்கு மேலே போகிறானா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்மளால் பெர்ஃபார்மன்ஸஸை பேஸ் பண்ணி தான் நம்மளால் அசஸ் பண்ண முடியும். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க நெகட்டிவ் ரிசல்ட் போன குவார்டர் பாசிட்டிவ், போன குவார்டர் அதாவது கியூ ஃபோர் வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துட்டான். அதுக்கு முன்னாடி வந்து பி இபிஎஸோட டிடிஎம் நெகட்டிவ் ஆயிருக்கும். அதனால பெரிய லெவலில் அவன் இறங்கினான்னாக்கா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ரூபா நாற்பது பைசா வரைக்கும் அவன் லோ வச்சுட்டு இருபத்தி நாலு ரூபா எழுபது பைசா வரைக்கும் கிட்டத்தட்ட லோ வச்சுட்டு இருபத்தி மூணு தொடலை, இருபத்தி மூணு இப்போ தான் போன குவார்டருக்கு போட்டோம்னா இருபத்தி நாலு வந்தது, இப்போ இருபத்தி மூணு. ஸோ இப்போ அந்த இருபத்தி நாலுக்கு அவன் சப்போர்ட்டை எடுத்துட்டு அவன் முப்பத்தி ஒன்று உடைச்சிட்டு மிட் பாயிண்ட்டுக்கும் இந்த முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டு பாசிட்டிவாக இருக்கிற பட்சத்தில் முப்பத்தி ஏழு ரூபா நாற்பது ரூபா நாற்பத்தி ஏழு ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ளே அவன் எங்கே போகிறான்னு பார்க்கணும். இது வந்து இதுக்கெல்லாம் ரெசிஸ்டன்ஸ் அவங்களுக்கு இருக்குது. எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறோங்கிறது நம்மளுடைய இண்டிவிஜுவல். அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம வந்து ஒரு ட்ரெண்ட் லைனையும் வரைஞ்சுக்கிறோம். நாற்பத்தி ஏழுக்கு மேலே போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த ட்ரெண்ட் லைனில் முட்டிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் குவார்டருடைய ரிசல்ட் எல்லாம் நல்லா வந்தது அப்படின்னு சொன்னால் ட்ரெண்ட் லைனை உடைக்கிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம குவார்டர்லி ரிவ்யூவில் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா கீழே சப்போர்ட்டுங்கிறது டவுன் சைடில் சப்போர்ட்டுங்கிறது இருபத்தி மூணு, அதுக்கு மேலே ஒரு ரெசிஸ்டன்ஸ்னா முப்பத்தி ஒன்று, அப்போ மிட் பாயிண்ட் முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி அஞ்சு, மிட் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸு ஆர் ஒன் முப்பத்தி ஏழு, ஆர் டூ நாற்பது, ஆர் த்ரீ நாற்பத்தி ஏழு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி. நன்றி.